கொடைக்கானலில் அறுபத்திரண்டாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் நேற்று அறுபத்திரண்டாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை விழா தொடங்கப்பட்டது. தொடர்ந்து எட்டு நாட்கள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியை திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம், சுற்றுலாத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர், வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை செயலாளர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதி, கொடைக்கானல் நகர்மன்ற தலைவர் திரு செல்லத்துரை, துணைத் தலைவர் மாயக்கண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்று மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்தனர். மலர் கண்காட்சியில் dahlia, daisy, dianthus, coreopsis, anthurium, carnation உள்ளிட்ட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பூ வகைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பூக்களை கொண்டு யானை, புலி, நாய், பறவைகள் போன்ற உருவ பொம்மைகள் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. அத்துடன் தோட்டக்கலை துறை, குழந்தைகள் நலத்துறை, மருத்துவத்துறை, வேளாண் துறை, சுற்றுலாத்துறை, வனத்துறை உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு சிறப்பு அம்சங்கள் மலர் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. கொடைக்கானல் புகைப்பட கலைஞர்கள் அவர்கள் எடுத்த சிறந்த புகைப்படங்களை மலர் கண்காட்சியில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. வனத்துறை சார்பில் வைக்கப்பட்ட வனவிலங்குகள் சத்தத்துடன் கூடிய காட்சி சுற்றுலா பயணிகளை கவர்ந்தது. கோடை விழாவில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறப்புரை வழங்கினார். பின்னர் பாரம்பரிய இசை, நடனம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கொடைக்கானல் ரோஜா தோட்டத்தில் நடைபெற்ற கராத்தே போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். கொடைக்கானல் சாரலுடன் கூடிய மலர் கண்காட்சிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து மலர் கண்காட்சியை கண்டு ரசித்தனர். சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு போக்குவரத்தை சரி செய்ய ஏராளமான காவல்துறையினர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டுகளை ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகள் கூட்ட நெரிசலில் சிக்கி தவிக்காமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலா பயணிகள்.